என்னது ரயில்வே ஸ்டேஷன் எவனையுமே காணும் அம்மோன்னு இவனை போய் எங்க தேடுறது டேய் பஞ்சம் என்ன ட ஆற்றுறத நிறுத்துறா ஆமா நீ இந்த ஊரா ஆமா இங்க ஏர்போர்ட் எங்க இருக்க என்னது ஏர்போர்ட் ஆஹ் இருக்கா உனக்கு ஊட்டியில ஏது ஏர்போர்ட் இருந்ததுடா இப்ப எடுத்திருக்கானுங்க எங்க அதை விடு நீ இந்த ஊர்ல இந்த வியாபாரத்தை எவளோ நாளா பண்ற எங்க அப்பா எங்க தாத்தா பரம்பரை பரம்பரை இந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கோம் கே பண்ணாட உங்க தாத்தன் தான் பஞ்சு முட்டா வியாபாரம் பண்ணானே நீயாவது ஒரு பஞ்சு மில் வச்சிருக்க கூடாது குள தொழிலுங்க விட முடியாது சரி நாலு நாளைக்கு முன்னாலே அமெரிக்கா வந்துன்னு சொல்லி ஒரு டக்கால்டி பாத்தி எஸ்கேப் ஆயிட்டான் அவ இந்த ரூட்ல வந்து ட்ரெயின் ஏறி போனது நீ பாத்தியா யோ தமிழ்நாட்டோட ஜனத்தொகை எவ்வளவு தெரியுமா உனக்கு நாம் இருவர் நமக்கு சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர் சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகை பத்தி நான் ஏண்டா தெரிஞ்சுக்கணும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது நான் யார் சொல்லல ஏண்டா கூட்டிக்கிறேன் நான் உன்னை என்ன கேட்டேன் நாலு நாளைக்கு முன்னால ஒருத்தர் இப்படிக்கா போனானா அவனை நீ பாத்தியானதான் கேட்டேன் அதுக்கு நீ எனக்கு என்ன சொல்லணும் பாத்தேன் பாக்கல போனாம் போகல இதான சொல்லணும் அத விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஊர்கதையை பேசி பேஸ்ட் பண்ணிட்டேடா அந்த பேமானி வக்கீல் எனக்கு பத்து நாள் தாண்டா டைம் கொடுத்துருக்கா நீ ஒருத்தனே ஒரு மணி நேரம் பேசி என்ன வேஸ்ட் பண்ணிருக்க இப்படி ஆளாளுக்கு வேஸ்ட் பண்ணீங்கன்னா அவன நான் எப்படா கண்டுபிடிக்கிறது தாத்தா முட்டாய்

என்ன பயிர் ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல நீ வேஷம் இல்ல நடக்கும் சரின்னு சொன்ன இத பாரு நான் போட போற உண்டான எல்லா செலவும் தான் சொல்லிட்டேன் சரியா

வாங்க செமந்தி வாங்க ابوது ரக்ராஜ் உங்கள மாதிரி ஜமீன் இதுவர நான் பார்த்ததே இல்லீங்க யாரை சொல்றீங்க உங்கள உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார நீங்க பொண்ண கூட கல்யாணத்துக்கு ஜமீனோட பெருந்தன்மை நீங்க இருக்கீங்களா இருக்கேடா

பதிலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறாச்சி ரொம்ப துண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயோ எமக்கு காலமுக்கு மூகமுக்குன்னு ஐயோ அட பாவிங்கடா இந்த மாதிரி ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு நான் அருவாய் பேண்டிய வயசுல என்ன ஒருத்தரை தேட விட்டான்னு அவன் பதினாறு வயசுல ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீலெல்லாம் ஏன் கிட்ட சொல்லி வேலை ஒரு <laughs> நாளைக்கு <laughs> <laughs> போட பெரிய ஆபஸ் பரியல கல்யாணம் பண்ணுவேன் இதுல வச்சு கூச்சுட்டு அக்கன்னா கூச்சுட்டே அங்கே கூச்சிடா ஆடிடர்க்கே இது இதை வச்சு அந்தளோ பூட்ஸ் காலையப் போயிடுச்சு பிடி படுறது இத அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ இப்படி இப்படி நீ அனுப்பிட்டாலே ஓம் துமங்கலீதி யம்பதுரிமாங்குமே அப்பா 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 ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கப்பா வாட் இஸ் தி ஹ்ா தோ இந்த பாருங்க நான் தேடிட்டே இருந்த இவனா ஓ அவன் गयाအောင် செக்கமா புடி

எங்க போயிருப் அவ ஐக்கோ, கரவுளி! என்னது, ஐய்கப் சாமி கோயில் புடுந்து சிபபரு மன் வராரே! சாமிக்குள்ளை எக்குள் மான்ன அறக்குதுரோ! ஆய்! நீங்களா, உங்களுக்கே லிப்டா

ஏன் நோய் என்ல போன பகவான் போச்சுன்னார் போனேன் ஏன் சிக்னல்ல நிக்காம போன பகவான் போச்சுன்னார் போனேன் ஸ்டேஷனுக்கு எதுக்கு பகவான் தான் உள்ள போட சொன்னார் இங்க நடக்குற விஷயம் எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கூட தெரியாம நடந்துகிட்டு இருக்கு ஜாக்கிரதை உளறிடாத நானே திருவாதிரை என்னையே குழப்பிடாத நைஸ் டை நைஸ் சூப்பர் கம் கம் மை சன் பிரகாஷ் ஹலோ only my daughter ha இந்த கை யூஸ் பண்ணுங்க திருட்டு பையன் மை சன் ஆனந்த் ஹாய் எக்ஸ்கியூஸ் மீ ஆர் யூ फ्रॉम அமெரிக்கா uh yeah which part oh uh, see sir no, no part America. it's part in some because it's the place which, uh, so. what's your qualification oh uh, yeah as a qualification if it make notes base it's a qualification <laughs> uh, baby in india it's is for it's much make it so studies ஹலோ சார் நீங்க ஓடி போயிட்டுனால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலை விட்டு தூக்குவேன் மிரட்டுறாரு இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏ வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தீங்க இந்த மாதிரி ஒரு வக்கீலட்ட கிட்ட மாட்டி நான் எப்படி முடிக்கிறேன்னு தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்டுல உங்கள மாதிரி ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவெல்லாம் வச்சிட்டு மீசி எல்லாம் வச்சிட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஓ யா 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 தி கிராஸ் அண்ட் ஆல் யா ஓ இஸ் டைம் ஆ யூ யா எனக்கு அழகான பொண்ணுகளை பார்த்தா ஏதாவது கொடுக்கிறது பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்லா ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் சொல்லிங்க இவர் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கானு நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்கறதுக்கு நான் என்ன எருமையா